ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர mahaperiyava சரணம். அனைவருக்குமே வணக்கம். காலை எழுந்தவுடன் நாம் பெட்டிலிருந்து கீழே காலை வைப்பதற்கு முன்பாகவும், அது மட்டுமல்லாமல் நாம் கண்ணை முழிப்பதற்கு முன்பாகவும் நீங்கள் இந்த ஒரு செயலையும் இந்த ஒரு மந்திரத்தையும் நீங்கள் கூறி அன்றைய நாளன்று நீங்கள் தொடங்கி வந்தால் அன்றைய நாளன்று உங்களுக்கு மிகவும் அதிர்ஷ்டத்துடனும் பிரகாசத்துடனும் நீங்கள் நினைத்து பார்க்க முடியாத அளவுக்கு அன்றைய நாளன்று உங்களுக்கு மாறும் என்பது போல பெரியவா அவர்கள் கூறியிருக்கிறார்கள். அது என்ன, அது எப்படி நீங்கள் செய்ய வேண்டும் என்று பெரியவா அவர்கள் அவரது பக்தருக்கு உணர்த்திருக்கிறார். அதாவது பெரியவா அவர்களை சந்திப்பதற்காக வந்த பக்தர், பெரியவா நான் காலை எழுந்தவுடனே எனக்கு ஏதாவது ஒரு குறைகளும் ஏதாவது ஒரு பிரச்சனைகளும் காலையிலேயே எனக்கு வந்து விடுகிறது. இதனால் எனக்கு மிகவும் பிரஷர் ஆகி விடுகிறது பெரியவா. இதனால் எனக்கு உடம்பிலும் ஏதாவது ஒரு கோளாறுகளானது வந்து கொண்டே இருக்கிறது என்பது போல பெரியவாவிடம் ஒரு பக்தர் அழுது கொண்டே கூறியிருக்கிறார். இதற்கு பெரியவா அவர்கள், நீ காலை எழுந்தவுடன் உனது கண்களை திறப்பதற்கு முன்பாகவும், அது மட்டுமல்லாமல் நீ காலை எழுந்தவுடன் உனது காலை நீ கீழே வைக்கவும் கூடாதாம், கண்ணை திறக்கவும் கூடாதாம். அதற்கு முன்பாக நீ கண்ணை மூடிக்கொண்டு இருக்கும்போதே இந்த ஒரு செயலை மட்டும் நீ செய்ய வேண்டுமாம். அது என்ன செயல் என்றால், அதாவது உனக்கு அன்றைய நாளன்று வரக்கூடிய பிரச்சனைகள் அனைத்தையுமே தீர்ப்பதற்காக, அன்றைய நாளன்று உனக்கு ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் தீர்வதற்கு நீ விநாயகருக்கு இந்த ஒரு மந்திரத்தையும், அது மட்டுமல்லாமல் விநாயகருக்கு இந்த ஒரு செயலையும் நீ செய்து வர வேண்டும். கண்ணை மூடிக்கொண்டே விநாயகருக்குரிய இந்த ஒரு மந்திரத்தை நீ 3 முறையோ அல்லது 11 முறைகள், உனக்கு எத்தனை முறைகள் கூற முடியுமோ அத்தனை முறைகள் கூறலாம். 21 முறைகள் நீ கூறி வந்தால் மிகவும் நல்லதாம். ஓம் கம் கணபதியே, ஓம் கம் கணபதியே, ஓம் கம் கணபதியே என இந்த விநாயகருக்குரிய இந்த ஒரு மந்திரத்தை 21 முறைகளோ அல்லது 11 முறைகளோ நீ அன்றைய நாளன்று உனது கண்களை திறப்பதற்கு முன்பாகவே கூற வேண்டுமாம். அப்பொழுதுதான் அன்றைய நாளன்று நீ நினைத்த மாதிரி நடக்குமாம். உனக்கு வரக்கூடிய எவ்வேற்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் அதை பிரச்சனைகளை தீர்க்கக்கூடிய முதன்மை கடவுளாக இருக்கும் விநாயகரே அந்த பிரச்சனைகள் அனைத்தையும் அகற்றி விடுவார் என்று பெரியவா அவர்கள் கூறியிருக்கிறார்கள். எனவே நீயும் இதை செய்து பார். இதை செய்து உனது வாழ்க்கையிலும் நீ வெற்றி பெறு. முடிந்தால் காலை எழுந்தவுடன் விநாயகர் படத்தை வைத்து அதற்கும் ஒரு விளக்கை ஏற்றிவிடு. நல்லெண்ணெய் தீபமோ அல்லது நெய் தீபமோ அதை நீ என்ன உனது வீட்டில் எது கிடைக்குமோ அதை வைத்து உனது வீட்டில் இருக்கிற விநாயகர் படத்திற்கு முன்பாக வைத்து ஒரு விளக்கை நீ போட்டுவிட்டு அன்றைய நாளன்று உனக்கு செய்யக்கூடிய அனைத்து செயல்களையும் செய்து வா. அந்த காரியங்கள் அனைத்துமே வெற்றிகரமாகவே நன்றாகவே நடக்கும் என்று பெரியவா அவர்கள் கூறியிருக்கிறார்கள். மறக்காமல் இதை நீங்கள் தொடர்ந்து செய்து வாருங்கள். உங்களுக்கு அன்றைய நாளன்று ஏற்படக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளில் இருந்து நீங்கள் விடுபடுவதற்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்கிறதாம். மறக்காமல் இதை நீங்களும் செய்து வாழ்க்கையில் பயன்பெறுங்கள். நீங்கள் மட்டும் வாழ்க்கையில் பயன்பெற்றால் மட்டும் போதாது, உங்கள் கூட இருப்பவர்களுக்கும் இதை ஷேர் செய்து அவர்களையும் இதை செய்து வர சொல்லுங்கள். ஏதோ உங்களால் முடிந்த ஒரு சிறிய உதவியாக அவர்களுக்கு இருக்கட்டும். உங்களுக்கு இதை போன்ற பெரியவா கூறிய அனைத்து செய்திகளும் எளிய எளிய பரிகாரங்களும் தொடர்ந்து வந்து கொண்டே இருக்க வேண்டும் என்றால் மறக்காம நமது சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நடமாடும் தெய்வமாக நின்று பெரியவா அவர்கள் அருளிய அனைத்து விதமான எளிய எளிய பரிகாரம் தொடர்ந்து நம்ம சேனலை பதிவிட்டு கொண்டேதான் இருக்கிறேன். எனவே அதையும் நீங்கள் பார்த்து தெரிந்து கொள்ளுங்கள். உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இதில் இருப்பின் அதை கமெண்ட் வாயிலாக கூறுங்கள், அதற்கும் நான் பதிலளிக்கிறேன். நல்லதே நீங்கள் உங்களது வாழ்க்கையிலும் நல்லது மட்டுமே நடக்கும். பொறாமை எண்ணம் கொண்டவராக இருக்காதீர்கள், வாழ்க்கையில் ஒருபோதும் வெற்றி பெற முடியாது. ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர. நல்லதே நீங்கள், நல்லது மட்டுமே உங்களது வாழ்க்கையில் நடக்கும். நன்றி, வணக்கம்.